மீன ராசி அன்பர்களே இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கு ஆனால் ராசியில் சனி பகவான் உட்கார்ந்துருக்க விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று உங்க ராசியில இருக்கு அப்போ சனி உங்க ராசியில இருக்கும்போது அப்போ என்ன உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்போ ஜென்ம சனியை இருக்கும் போதே மனதில் குழப்பம் வர ஆரம்பித்து விட்டதுன்னு அர்த்தம் வேலை பல இருக்கும் டென்ஷனாக இருக்கக்கூடிய தன்மை உருவாக்கும் அதே சமயத்தில் பாருங்க செவ்வாய் உங்கள் ராசி சனியை பார்க்குது அப்போ செவ்வாய் சனி சேர்ந்தாலே ஒரு பகை ஒரு கோபம் ஆக்ரோஷம் வெளிப்படுத்தும் சரி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து ஏழில் அமர்கிறார் அப்போ சூரியன் சனி பார்க்குது இது ரெண்டும் பகை கிரகம் அப்போ என்னன்னா ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய உணர்வுங்கிறது இருக்கும் யாருக்கும் எந்த வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளும் போக வேண்டாம் ரொட்டின நீங்கள் என்ன இருக்கீங்களோ அதை செய்வதில்லை எந்த குறைபாடு இல்லை எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை சரியாக கொண்டு இருந்து விட்டாலே உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை கோபம் வரும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பேசுனீங்கன்னா அது அப்படியே அடங்கி போகும் அவ்வளோதான் இந்த மீனத்துக்கு பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்கள் உண்டு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் தனாதிபதி உங்களை பார்க்குறாரு அப்போ பணம்ங்கிறது உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம் அப்போ பணத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா ரெண்டாம் அதிபதி எட்டில் போய் அமருகிறார் இந்த செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அப்போது பணத்தை யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டன் வராது ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது இந்த மாதிரி உங்க மனசுல நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய தெரியக்கூடிய விஷயத்துக்கு போகக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள் மற்றபடி உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் ஏன்னா சூரியன் பார்க்கும்போது தன்னம்பிக்கை வளரும் ஒரு வகையில் சனியும் சூரியனும் ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்தாலும் சூரியன் என்கின்ற தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமைய இருக்கிறது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கரன் அவர் போய் அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அதே சுக்கரன் தான் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா சுக்குரன் தான் அந்த சுக்குரன் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார் அப்போ எட்டுக்குரியவன் ஆறுல போய் உட்கார்ந்துருக்கார் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப சுக்குரனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் அமையும் என்ன சுக்கரனுங்கிறது என்ன கலைத்துறையில் திடீர் என்ட்ரி உங்களுக்கு கிடைக்கும் கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்குது திடீர் ஆர்டர்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த செப்டம்பர் மாதம் மிகுதியாக இருக்கிறது அப்போ என்ன ஒரு யோகம் என்பது நிச்சயமாக உண்டு அதிர்ஷ்டம் உண்டு கொடுத்த பணம் திடீர்னு உங்களுக்கு ரிட்டர்ன் வரக்கூடிய அமைப்பு ஷேர் மார்க்கெட் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் யூகங்களின் மூலமாக சில தனவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் சார் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா இந்த மாதம் எங்களுக்கு வேற ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கு வாங்கலாமா கண்டிப்பாக வாங்கலாம் ஏன்னா நீங்கள் போய் நாலாம் இடத்துல தான் உட்காந்துருக்கீங்க அப்போது அதை வாங்குவதற்குண்டான எண்ணங்கள் அதை வந் வாங்குவதற்குண்டான அமைப்புக்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா டாக்குமெண்ட் பக்கவா இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணும் ஏன் செக் பண்ணோம்னா சந்திரன் மனதுக்கு குறிக்கக்கூடிய சந்திரன் உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தால அதன் மேல சனி என்கின்ற இருட்டு கிரகம் இருக்கிறதுனால மனதை மயக்கி மனதை மறைத்து சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தாலதான் நாம் எப்பவுமே சொல்றது இந்த சனி காலத்துல உங்க மனசை மறைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது உறவுகள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி கடன் சார்ந்த விஷயம் ஸோ எல்லாத்துலயும் ஒரு இக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் சந்திரன் மனதை மறைக்கக்கூடிய நிகழ்வு உங்க டிசிஷன் சில சமயங்களில் தவறாக போகும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு இந்த மீனராசி என்பர்களை நாம் சொல்றது மற்றபடி உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை சார் என்ன தசாபுத்தி நடக்கும்போது நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு திசை நடக்குது அல்லது சுக்குர புத்தி நடக்குது அதாவது சுக்குரனுடைய புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அல்லது சூரிய புத்தி நடக்குதா அப்படிங்கிறது செக் பண்ணுங்க அல்லது சன் சனி பகவானுடைய புத்தி நடக்குதா ஸோ இந்த மூன்று புத்திநாதர்கள் உங்களை இயக்கி கொண்டிருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழியை தரும் அப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் மீனராசி அன்பர்கள் திருப்பி ரிப்பீட் பண்ற எந்த புத்தி நடக்கும்போது போது புத்தி நடக்கும்போது சூரிய புத்தி நடக்கும்போது சனி புத்தி நடக்கும் போது ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும் எல்லா விஷயத்திலும் குடும்ப விஷயம் தன விஷயம் வாக்கு விஷயம் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்கும் பொழுது சரி அல்லது ஒரு தொழில் செய்யும் போது சரி தொழிலுக்கு கடனை வாங்கும் போது சரி ஸோ இந்த மாதிரி வேலை விஷயமாக இருந்தாலும் சரி கவனம் கவனம் என்ன ஒரு இக்க வச்சு வளைவு நெளிவு சுழிவாக செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் உண்டு ஒரு வேலை மாறலாமா சார் எனக்கு ஒரு வேலையை இங்கே பிடிக்கல இங்கே ஒரு மாதிரி அழுத்தம் ப்ரெஷராக இருக்குது இந்த காலகட்டத்தில் மாறலாமா அப்படின்னு கேட்டால் மாறலாம் இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும் இதை மட்டும் கட்டியாக பிடிச்சிக்கோங்க வேலையில் திருப்தி தருமா நிச்சயமாக திருப்தி தராது ஏதோ ஒரு குறை சொல்லிக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு மனசு மன ரீதியான சில கஷ்டங்கள் ஏதோ ஒரு வகையில் திருப்தி இல்லாத தன்மை இருக்கும் காலையில் ஒன்று நினைப்பீங்க சாய்ந்தரம் ஒன்று நினைப்பீங்க இந்த மாதிரி மாற்றி கொண்டிருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்போ என்ன வேலை மாறலாம் உத்தியோகம் மாறக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு நிச்சயமாக உண்டு இடமாற்றம் உண்டு ப்ரொமோஷன் உண்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம் இல்லை என்று சொல்லவே இல்லை ஆனால் இக்கு வைக்கிறது யோசிக்கணும் என்பதை மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் அதாவது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு டிஸ்கஸ் வைத்து கொண்டு செயல்படுத்தணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் கடன் விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது போச்சு அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு கடனை கட்டி அதாவது கடன் வாங்கி கடனை அடைத்தல் கடனை வாங்கி கடனை அடைத்தல் இப்படி கடன் கட்டுறதுலேயே உங்க இந்த ரெண்டு வருஷம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் சோ கடன் விஷயத்துக்கு போகக்கூடாது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் விஷயத்துக்கு போகக்கூடாது யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போ பண்ணக்கூடாது ஸோ இதை இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போதும் மற்றபடி எந்த பிரச்சனையில் ரொட்டீனாக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் நீங்கள் ஜென்மசன் இருக்கிறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் என்பது நிச்சயமாக இல்லை ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சுக்குரன் அமருவது நல்லதுதான் அப்போ என்ன நம்ம நடக்கணும் என்ன தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த ஜென்மசனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு வேண்டும் என்றால் கண்டினியூஸா ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த மேனத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு அடுத்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துட்டா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதனான குரு பகவான் வழிபாடு ரொம்ப முக்கியம் அந்த குரு பகவானுடைய ஜெயந்தி இந்த செப்டம்பர் மாதம் அதாவது நாலாம் தேதி வருது செப்டம்பர் நான்கு வியாழக்கிழமை என்று குரு பகவானுடைய ஜெயந்தி ஸோ அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குருஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவது ரொம்ப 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 முக்கியம் இந்த மீன ராசி என்பர்கள் அப்போது உங்கள் ராசிநாதன் வழிபாடு அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் நிச்சயமாக உங்கள் மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும் கிரக அமைப்புகளும் மாறுபடும் ஒவ்வொருத்தருடைய தசா புத்தியும் மாறுபடும் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும் ஒரு துல்லிய பலன் வேணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்